sri sankara TV நேயர்களுக்கு நமஸ்காரம். இந்த இனிய காலை பொழுதிலே உங்கள் அனைவரையும் சுபதினம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று 29/7/2024 இந்த நாள் எப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்கோ. இன்றைய தினம் குரோதி வருடம் ஆடி மாதம் 13ஆம் தேதி திங்கட்கிழமை. திதி பார்த்தோம்னா தேய்பிறை நவமி திதி மாலை 5:56 வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து தேய்பிறை தசமி திதி என்பது வந்து விடுகிறது. இன்னைக்கு நட்சத்திரம் பார்த்தோம்னா பரணி நட்சத்திரம் பகல் 10:53 வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து கிருத்திகை நட்சத்திரம் என்பதும் வந்து விடுகிறது. பகல் 10:53 வரை, அதாவது பரணி நட்சத்திரம் இருக்கின்ற வரை இந்த நாளானது ஒரு சித்த யோகம் கூடிய நாளாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து மரண யோகம் என்பதும் வந்து விடுகிறது. இது போக பஞ்சாங்கத்திலே வரக்கூடிய யோகம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்னைக்கு கண்டம் அப்படிங்கிற ஒரு நாம யோகத்தை கொடுத்திருக்கா. கரணம் பார்த்தோம்னா தைத்திலம் அப்படிங்கிற ஒரு கரணம் காலையில் 6:39 வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து கரஜை அப்படிங்கிற ஒரு கரணமானது வந்து விடுகிறது. இந்த நாளானது கீழ்நோக்கு நாளாக அமைந்திருக்கிறது. இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்னு சொல்லி பார்த்தோம்னா இன்றைய தினம் பஞ்சாங்கத்திலே கிருத்திகை விரதம் அப்படிங்கிறத கொடுத்திருப்பா. இது போக இன்றைய தினமானது ஆடி கிருத்திகை நாளாக அமைந்திருக்கிறது. ஆக அருகிலுள்ள சுப்பிரமணிய சுவாமி ஆலயத்திற்கு சென்று இறைவனை வழிபடுவதற்கு மறக்காதீர்கள் என்பதற்காக நினைவூட்டுகிறோம். சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய சூரிய உதயம் என்பது காலை 5:57 சூரிய அஸ்தமனம் என்பது மாலை 6:33, சந்திர அஸ்தமனம் என்பது பகல் 1:15, சந்திர உதயம் என்பது இரவு 1:04 சம்பவிக்கிறது. பிரம்ம முகூர்த்தம் பார்த்தோம்னா நாளைய தினம் அதிகாலை 4:26 முதல் 5:57 வரையில் நீடித்திருக்கிறது. ராகு காலம் பார்த்தோம்னா இன்றைய தினம் காலை 7:31 முதல் 9:06 வரையிலும், யமகண்டம் என்பது பகல் 10:40 முதல் மதியம் 12:15 வரையிலும், குளிகை காலம் என்பது மதியம் 1:49 முதல் 3:24 வரையிலும் நீடித்திருக்கிறது. தினாந்தம் பார்த்தோம்னா இன்னைக்கு இரவு 1:40 கொடுத்திருக்கா. சூலம் பார்த்தோம்னா இன்னைக்கு கிழக்கே சூலம் காலை 9:18 வரையில் இந்த சூல தோஷம் என்பது உண்டு. அதற்குரிய பரிகாரமாக தயிர் அருந்துவிட்டு கிழக்கு திசையை நோக்கி பயணிக்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கா. இன்றைய தினத்தினுடைய ஆன்மீக தகவலாக நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, இன்றைய தினம் ஆடி கிருத்திகை நாளாக இருக்கிறது அல்லவா? இந்த நேரத்திலே ஒரு நேயரினுடைய கேள்விக்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். குமார சுப்பிரமணியன், அதாவது அவருடைய பேர்லேயே சுப்பிரமணிய சுவாமி பேரும் இருக்கு. அந்த குமார சுப்பிரமணியன் அப்படிங்கிற ஒரு நேயர் கேள்வி கேட்டிருக்கார். அவருடைய கேள்வி என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, வீட்டிலே வேல் வைத்து பூஜை செய்யலாமா அப்படிங்கிறது அவருடைய கேள்வியாக அமைந்திருக்கிறது. தாராளமாக வீட்டிலே வேல் வைத்து பூஜை செய்யலாம். ஆனால் அந்த வேலினுடைய சைஸ் என்ன அப்படிங்கிறத பார்க்கணும். இந்த விரல் அளவுக்கு மட்டும்தான் வேல் சைஸ் இருக்கணுமே தவிர அதைவிட மிகப்பெரிய வேலாக இருந்தால் அதனை ஆலயத்திலே மட்டும்தான் வைத்து பூஜிக்க வேண்டும்ங்கிறதையும் ஞாபகம் வச்சுக்கணும். ஏன்னா நம்ம வீட்டில் வந்து ஒரு விக்கிரகம் வச்சு பூஜை பண்ணால் கூட அங்குஷ்ட மாத்திரம் சொல்கிறோம், ஒரு கட்டை விரல் சைஸை விட தாண்டக்கூடாதுன்னு சொல்லி. இந்த வேல் அப்படின்னு வரும் பொழுது இந்த விரல் இருக்குல்லவா, நம்முடைய விரல்களிலேயே எந்த விரல் மிகவும் ரொம்ப பெருசாக இருக்கோ நீளமாக இருக்கோ அந்த விரல் சைஸுக்கு ஒரு வேல் வாங்கி வைத்து வீட்டிலே பூஜை செய்யலாம். அதாவது அந்த வேல் கூட பார்த்தோம்னா பஞ்சலோகத்திலே ஆனதாக இருக்கலாம் அல்லது வெள்ளி வேலாகவும் இருக்கலாம். எப்படி பூஜை பண்ணணும்னு சொன்னால் நித்தியமே அதுக்கு வந்து ஒரு உத்தரணி ஜலம் விட்டுட்டு கொஞ்சம் ஒரு உத்தரணி பாலை விட்டுட்டு முடிஞ்சால் கொஞ்சம் சந்தனம் பன்னீரை விட்டுட்டு மறுபடியும் ஜலத்தை விட்டு அபிஷேகம் பண்ணிட்டு அந்த வேலை படுக்க வைக்கக்கூடாது. ஒரு வெள்ளி பாத்திரத்திலோ அல்லது ஒரு தாமிர பாத்திரத்திலையோ கொஞ்சம் அரிசியை நிரப்பி வச்சுட்டு அந்த அரிசிக்கு நடுவில் அந்த வேலை செருகி வச்சுக்கணும். லேசாக சந்தனம் குங்குமம் வச்சுட்டு அழகாக நம்ம நித்தியமே பூஜை பண்ணிட்டு வரலாம். இந்த வேலினுடைய தத்துவம் அப்படின்னு சொல்லி எடுத்துட்டாலும் என்ன தெரியுமா? இந்த வேல் என்பது ஞானம், புத்தி கூர்மை, ஆழ்ந்த அறிவு, எதிரிகளை வெல்லும் திறன் அப்படின்னு சொல்றார். எதிரிகளை வெல்லும் திறன்னு சொன்னா எதிரிகளை கொல்வது அல்ல, இதை நல்லா புரிஞ்சுக்கணும். எதிரிகளையும் நமக்கு சாதகமாக நமக்கு உபயோககரமாக மாற்றிக்கொள்கின்ற அந்த திறனை தரவல்லதுதான் இந்த வேல் என்பது. இந்த வேல் இருந்தாலே நமக்கு வந்து அது ஒரு மிகப்பெரிய ப்ரொடெக்ஷன், ஒரு பாதுகாப்பு அப்படின்னே சொல்றார். இதுதான் இந்த வேலினுடைய ஒரு அடிப்படை தத்துவம். அந்த வேலினுடைய அமைப்பு பார்த்துருக்கோமா, கீழேந்து அப்படி நீளமாக வர்றது, அது கொஞ்ச நேரம் அப்படியே ஒரு அகலமாக அப்படி விரிஞ்சு மறுபடியும் அப்படி குவியும் தெரியுமா? இந்த ஆழ்ந்த அறிவு அகலமாக உழுவதை விட ஆழ்ந்து உழ வேண்டும் சொல்லுவா தெரியுமா? அந்த மாதிரி ரொம்ப நல்ல டீப்பான ஒரு நாலெட்ஜ், இன்டீப் நாலெட்ஜை கொடுத்துட்டு அதுவும் நல்லபடியாக மிக பெரிய அளவிலே அந்த ஞானத்தை கொடுத்து அதனை எங்கே பிரயோகிக்க வேண்டும்ங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? ஒரு சில பேர் பார்த்தோன்னா ரொம்ப நல்லா படிச்சிருப்பா, ஆனால் அதை எங்கே உபயோகப்படுத்தணும்னு தெரியாது. எந்த சபையிலே சென்று தன்னுடைய அறிவினை பயன்படுத்தி பேச வேண்டும் என்கின்ற அந்த கலை அவர்களுக்கு தெரியாமல் இருந்திருக்கும். இது போன்று எந்த சபையிலே நாம் இதனை வெளிப்படுத்த வேண்டும், நம்முடைய அறிவானது எங்கே பயன்பட வேண்டும், அந்த ஷார்ப்னஸ் இருக்கு இல்லையா, அந்த புத்தி கூர்மை அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் ஞானத்தையும் தரவல்லதுதான் இந்த வேல் என்பது அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி பார்த்தோம்னா நமக்கு ஒரு ஊரே இருக்குது தெரியுமா, வேலூர் அப்படிங்கிறது இருக்குது. நம்ம எல்லாரும் இங்கிலீஷில் வெள்ளூர் வெள்ளூர்னு சொல்லியே ப்ரொனவுன்ஸ் பண்ணி பழகிட்டோம். அந்த வேலூர் அப்படிங்கிற ஒரு விஷயமே சுப்பிரமணிய சுவாமியினுடைய அனுகிரகம் பெற்ற ஒரு ஊர் அப்படின்னு எடுத்துக்கலாம். அந்த வேலூர் அது வந்து ஒரு கோட்டம் அப்படின்னே சொல்லுவா. வேலூர் கோட்டம் என்பது அப்படியே வேலூர் கோட்டையாக மாறி போச்சு. அது வேலூர்ல வந்து ஒரு கோட்டைங்கிறது இருக்கிறதுனால இவ எல்லாரும் வேலூர் கோட்டைன்னு நினைச்சுக்கிறா. ஆக்சுவலி கோட்டம் என்பது அந்த மலையும் மலை சார்ந்த பகுதியும் சொல்லுவா. அந்த மலையும் மலை சார்ந்த பகுதியைத்தான் நம்முடைய அந்த தமிழ் பண்பாட்டிலே பார்த்தோம்னா குறிஞ்சி நிலம்னு சொல்லுவா தெரியுமா?
அந்த போல் ஒரு கோட்டம் அமைந்த இடம். அந்த குறிஞ்சி அப்படின்னு சொன்னாலே அந்த குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம் சொல்லுவா தெரியுமா? அதுபோல அந்த வேல் என்கின்ற ஒரு பெயரையே தன்னுடைய ஊரிலே கொண்டு வேல் பிளஸ் ஊர் என்பதுதான் வேலூர் என்று மாறி இருக்கிறது என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த வேலூர்ல பார்த்தோம்னா நமக்கு இப்ப பார்த்தோம்னா ரத்னகிரி அப்படிங்கிற ஒரு கோயில் கூட இருக்கும். அங்க போய் அந்த சுப்பிரமணிய சுவாமியை வழிபட்டாலே நமக்கு அந்த ஞானம் என்பது நிச்சயமாக பெருகும். அதே மாதிரி இந்த வேல் அப்படிங்கிறத வந்து ஒரு பராசக்தியினுடைய அம்சமாகவே நம்முடைய சாஸ்திரமானது வலியுறுத்துகிறது. அதுலேயும் பார்த்தோம்னா எல்லா விதமான சக்திகளையும் இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானசக்தி, இது மூன்றையுமே நமக்கு தரவல்லது இந்த வேல் வழிபாடு என்பது. வேல்மாறல் அப்படின்னு சொல்லி சுப்பிரமணிய சுவாமியை பற்றியும் அந்த வேலினுடைய மகத்துவத்தை பற்றியும் ஒரு அற்புதமான ஒரு துதி என்பது உண்டு. அந்த வேல்மாறலை படிச்சுட்டு வந்தாலே போதும், நமக்குள்ள ஒரு ஆன்ம பலம் அப்படிங்கிறது இன்க்ரீஸ் ஆகும். இன்னைக்கு கூட நீங்கள் கூகுளில் கூட நீங்கள் வேல்மாறல் அப்படின்னு போட்டு கூட சர்ச் பண்ணலாம், அழகாக வந்துடும். இன்றைய தேதி வந்து ஒரு ஆடி கிருத்திகை நாளாக இருக்கிறது. நாளை கடத்தாமே இன்றைக்கே கூட நம்ம அந்த வேல்மாறல் அப்படிங்கிறத படிக்க துவங்கலாம்ங்கிறதுக்காக சொல்கிறேன். இந்த வேல்மாறலை படிப்பதன் மூலமாக என்ன மாதிரியான நன்மைகள் கிடைக்கும் சொன்னால், கண்ணுக்கு தெரியாத எதிரிகள் மறைவார்கள். இது போக உடம்பு என்பது ஆரோக்கியம் பெறும் சொல்றா. இன்னைக்கு நிறைய பேர் நோய்வாய்ப்பட்டு அவஸ்தைப்படுறா தெரியுமா? நான் போய் டெஸ்ட் பண்ணா எல்லாமே நல்லா இருக்குன்னு தான் சொல்றா. ஆனா ஏதோ ஒரு விஷயம் என்னை போட்டு படுத்திகிட்டே இருக்கு, என் உடம்பு அப்படியே உருகிண்டே இருக்கு, என்னன்னே தெரியல, மனக்கவலை என்பது வாட்டுகிறது அப்படின்னு சொல்றா இல்லையா? இவ அத்தனை பேருமே இந்த வேல் மாறலை படித்து பயன் பெற வேண்டியது. இந்த தகவலோடு இன்றைய தினம் நான் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். மீண்டும் உங்கள் அனைவரையும் நாளைய தினம் ஒரு சுவாரஸ்யமான தகவலோடு சந்திக்கிறேன். எம்பெருமானினுடைய திருவருளினாலே இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் சுப தினமாக அமைவதற்கு வாழ்த்துக்கள்.